செம்மை நலம் அறியாத சிதடரோடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவார் ஆர்பெறுவார் அச்சோவே. எம்பெருமான் செய்த கருணையை நினச்சி பார்க்குறாரு. அந்த கருணையை நமக்கு அறிவுறுத்தணும், நமக்கு உணர்த்தி தரணும், நம்ம நம்மளும் அந்த அனுபவம் பெறணும். யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன். அது உரைக்கக்கூடிய அனுபவம் இல்லை, ஏன்னா உரையும் உணர்வும் அவிழ்ந்த நிலை. அதை எப்படி உரைக்கிறது? இறைவனே அருளி செய்தால் உரைக்கலாம். இறைவன் அருளி செய்து எப்படியாவது நீ உரைச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருந்தகையை நம்மகிட்ட விட்டுட்டு போயிட்டார். பெருந்தகை நமக்கு அதை உரைக்கிறதுக்கு முயற்சிக்கிறாரு. முயற்சிக்கிற நேரம்லாம் அவருக்கு தோன்றது நாயை சிவிகை ஏற்றுவித்தல். ராஜா தான் வழக்கமாக சிவிகையில் இருப்பார். பல்லக்கு ஏறணும்னா ராஜா ராஜா வந்து அறிவு, அந்தஸ்து, தகுதி எல்லாத்துலேயும் சிறந்த ஆளுமை பண்பு எல்லாத்துலேயும் சிறந்ததாக இருப்பாங்க. நான் வந்து பேரண்ட நாயகனை அடைவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன். அப்படி இருந்த என்னை இறைவன் வந்து சிவிகை ஏற்றுவித்தான் பார்த்தியா, அது நாயை சிவிகை ஏற்றுவித்தல். ஏன்னா பல்லோரும் காண பட்டிமன்றபம் ஏற்றினை ஏற்றினை அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் காணும்படியுமாக பட் பட்டிமன்றம் ஏற்றினான். அதை நினச்சி நினச்சி பார்க்குறார். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லோரும் தான் அறிவார். அப்போ நான் நான் அன்பில்லைங்கிறது எனக்கும் உனக்கும் மட்டும் தெரிஞ்ச ரகசியம். ஆனால் நீ என்னை ஆட்கொண்டது எல்லோருக்கும் தெரியும். அது எதுக்கு சமம் அப்படின்னு சொன்னால், இறைவன் வந்து நாயை சிவிகை ஏற்றுவித்த அந்த நாயுடைய ஓனர், நாய்க்கு சொந்தக்காரன், நாயை வளர்த்து நாய் மீது கொண்ட பரிவு காரணமாக, நாய் வந்து மிகவும் நன்றியுள்ள ஒரு விலங்கு. தலைவனை காப்பாற்றுவதற்காக வேண்டி எந்த நேரத்திலும் அது வந்து தன் உயிரை இழந்தனாலும் நாய் வந்து தன் தலைவன் உயிரை காப்பாற்றும். தலைவன் எந்த வடிவத்தில் வண்ணத்தில் வந்தானாலும் நாய் வந்து கண்டுகொள்ளும். எந்த தகுதியும் இல்லாமல் நாயை நான் எத்தனை பிற பிறவியங்களாக பிறந்து என் தலைவனை உணர்ந்திருந்தால் நான் மீண்டும் இந்த பூமிக்கு வந்திருக்க மாட்டேனே. என் தலைவனை உணராததால் மீண்டும் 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 நான் பிறக்கின்றேன். அப்போ தலைவனை உணரத் தெரியாத என்னை போய் சிவிகை ஏற்றுனான் பாருங்க. நாயை சிவிகை ஏற்றுனது சமம். அவன் தலைவனை உணர்வு அந்த நாயே. என் என்னுடைய தலைவனை உணரத் தெரியாத என்னை சிவிகை ஏற்றின, இது என்ன கருணை! அதை நினச்சி பார்க்குறாரு. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக நான் யோசிப்பேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். மணிவாசக பெருந்தகை வந்து உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர் நலம் பரவுக என்று உரைத்தமை சிவம். எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான். வேதாந்த நிலையோடு சித்தாந்த நிலையும் மேவும் பொதுநலம் நான் காணல் வேண்டும் அப்படின்னு சொல்லி தாயுமானவரும் வள்ளல் பெருமானார் இரண்டு பேருமே இதே கருத்தை சொல்கிறாங்க. வேதாந்த வேதாந்தம் பார்க்கும் இடமெங்கும் பரம்பொருளாக பார்க்கிறது, சித்தாந்தம் அதை தன் அனுபவத்தில் கொள்வது. இந்த இந்த ரெண்டு நிலையும் பார்க்கும்போது எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்கிறான். அப்போ அதை உணர்ந்து இந்த உயிர்கள் இப்படியெல்லாம் தவிக்கும் அப்படின்னு நினச்சி அதை தன் மீது ஏற்றிக்கொண்டு பாடுவதாக ஒரு பொருள் கொள்ளலாம். இன்னொரு பொருள், நம்ம எல்லார் மாதிரியுமே பெருமான் வந்து அன்னை வயிற்றில் பிறந்து, ஆனால் அன்னை வயிற்றில் பிறந்த அனைவரும் அனுபவிக்கக்கூடிய அனுபவம் தான் அந்த அனுபவம் அப்படிங்கிறத நமக்கு பறைசாற்றுத்தார். ரெண்டு வகையிலையும் நான் எடுத்துக்கொள்வேன். எல்லாருக்கும் இது முடியும் அப்படின்னு நினைக்கும்போது அவர் அவதார புருஷர், அவர் வந்து வர இறைவனால் வருவிக்க வந்தவர்னு சொன்னால் அவங்களால முடியும் நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம பின்னடைவு ஏற்பட்டுடலாம். ஆனால் பெருமான் வந்து என்னையும் ஒரு பொருட்டாக்கி அப்படி பல இடங்களில் சொல்றார். அப்போ இந்த பாடல்லையும் அதே இதை சொல்கிறாரு. எதனால் அப்படின்னா, தகுதி இல்லாத எல்லாரையும் இறைவன் தகுதிப்படுத்துவான் அப்படிங்கக்கூடிய உத்தரவாதம் அளிக்கக்கூடிய பகுதி இது. அதை நான் எப்படி இருந்தேன், சீலம், நோன்பு, அறிவு, செறிவு இது எதுவும் இல்லாமல் வாழ்ந்தேன். செம்மன செம்மை நலம் அறியாத சிதடரோடும் திரிவேன். சிதடர் அறிவில்லாதவர்கள், கொண்டதே கோலம் கண்டதே காட்சின்னு வாழக்கூடியவர்கள். கொண் இதை கொடிரும் வேதையும் கொண்டது விடாது என்படி தான் கொண்ட கொள்கையில் அது எத்தனை பேர் அனுபவ படமாக சொன்னாலும் எத்தனை பேர் அறிவு படமாக சொன்னாலும் அதை புரிந்து கொள்ள இயலாதவர்கள். அவர்களோடு திரியக்கூடிய என்னை சிதடர், அவர்களோடு திரியக்கூடிய திரிவேனை அப்படிங்கிறது ஒரு குறிக்கோள் இல்லாது கேட்டுவது திரிதல் அப்படின்னு பேர். அங்கேயும் இங்கேயும் எந்த விதமான இலக்கும் இல்லாமல் அலைறதுக்கு பேர் தான் திரிதல் அப்படின்னு பேர். இப்போ நான் வந்து சீலம், நோன்பு, அறிவு, செறிவு இது எதுவுமே இல்லாமல் திரிந்து கொண்டிருந்த என்னை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான். மூல முதல்வன். முதல்ல இந்த பாடலில் அந்தம் ஆதி என்மனார் புலவர், அந்த கருத்தை முன்வாங்கி கொண்டு அந்தம் எனக்கு அருளியவார் ஆர் வருவார்னு ஒரு பாடலில் சொன்னார். அதுக்கடுத்த பாடலில் சொல்கிறார் ஆதி எனக்கு அருளியவார் ஆர் ஆர் வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்தங்கிறது நம்மளுடைய நிறைநிலை அனுபவம், ஆதி என்பது நமது உச்சந்தலையில் பெறக்கூடிய அனுபவம். முதல்ல ஆறு ஆதாரமும் கடந்து உச்சந்தலையில் பெறக்கூடிய அனுபவம் முதல் அனுபவம், அது ஆதி அனுபவம். அந்த அனுபவம் அந்த அனுபவம் எல்லையற்ற பரம்பொருளை எல்லை எல்லை கடந்த இடத்தில் பெறக்கூடியது அந்த அனுபவம். அப்போ இறைவன் வந்து அவன் அந்தத்தையும் தந்தான், ஆதியையும் தந்தான். ஆதியை பெற்றாதானே அந்தத்தில் போய் நிற்க முடியும். அப்போ உடல் சார்ந்த அனுபவத்தை உச்சந்தலையிலும், உடல் கடந்த அனுபவத்தை நிறைந்த அனுபவத்தை நிராதாரத்திலும் அது நமக்கு உணர்த்தினதை செம்மை நலம் அறியாத சிதடரோடும் திரிவேனே. இது எப்போது நடக்கும் அப்படின்னா மும்மை மலம் அறிவித்து, மூன்று மலங்கள், ஆணவ மலம், மாயாமலம், கர்ம மலம், மூன்று மலங்கள் இருக்க வரைக்கும் இதை உணர முடியாது. அப்போ அந்த மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் அவன்தான் மூல முதல்வன், அவன்தான் ஆதி அந்தம் அனைத்துக்கும் சொந்தம். முதலாய முதல்வன் தான் அந்த அந்த பரம்பொருள் எனக்கு என்ன கருணை செய்தான் தெரியுமா? நம்மையும் ஒரு பொருள் பொருளாக்கி என்ன ஒரு பொருட்படுத்தி, அதாவது சீலம் நோன்பு செறிவு அறிவு இல்லாத என்னை பொருட்படுத்தி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த இறைவன் வந்து என் நாய்க்கு சிவிகை சிவிகை ஏற்றுதல் அரசனுக்கு சமம், ஒன்றுக்கும் பத்தாத தன்னையும் சிவிகை ஏற்றுவித்தான். நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவார் ஆர் வருவார் அச்சோவே. அம்மை நலம் அப்படிங்கக்கூடியது ஆதியையும் அந்தத்தையும் உணர்ந்து அந்த அனுபவத்தில் தோய்வதற்கு பேர் அம்மை நலம் அப்படின்னு பேர். அப்போ அம்மை நலங்கக்கூடியது முடிந்த முடிவான நிலை. அது வந்து பேரண்ட நாயகன் கருணையினால் அருளி செய்யக்கூடிய நிலை. நாம் எந்த முயற்சி பண்ணானாலும் நம்மளுடைய பயிற்சி முயற்சிகள் நம்ம உச்சந்தலையோடு நின்றுக்கும். அதை ஈர்த்து பற்றி பிடித்து நம்ம வெளியே வெளியே நிராதாரத்துக்கு கூட்டிகிட்டு போகக்கூடியது இறைவன் செய்யக்கூடிய கருணை அப்படிங்கிறதுனால அதை அம்மை நலம் அப்படிங்கிறாரு. அம்மை நலம் எனக்கு மும்மை மலம் அறிவித்தால் அம்மை நலம் கிடைக்கும். மும்மை மலத்தை நம்மளால் மட்டும் முயற்சி பண்ணி அறிவிக்க முடியாது. இறைவனுடைய கருணையோடு சேர்ந்து நாம் சரணாகதி செஞ்சோன்னா இறைவனே அதை அறிவித்து தருவான் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருங்கருணையை இறைவன் சொல்ல அவர் சொல்கிறாரு. மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் அம்மை நலம் எனக்கு அருளியவார். இந்த அந்த நலத்தை அவன் மட்டுமே அருள முடியும். அது எனக்கு அவன் அருளி செய்தது வேற யார் பெறுவார் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இறைவன் அருளி செய்யும் அந்த அம்மை நலம் பெருந்தகைக்கு கிடைத்தது. நான் பெற்றேன், நீங்களும் பெறலாம் அப்படின்னு ஒரு உத்தரவாதமாக சொல்லக்கூடிய பகுதி இந்த பகுதி. அந்த இந்த பகுதி தான் இப்போது நம்ம கையில் இருக்க புக்கில் ஒரு நிறைவு பகுதியாக இருக்குது. நான் உங்களுக்கு இந்த திருவாசகத்தை பற்றி விளக்க உரை எழுதின புத்தகத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்து சிவபுராணமே நிறைவு பகுதியாக இருக்கலாம் அப்படின்னும், ஒட்டுமொத்த புத்தகத்துக்கும் சிவபுராணம்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படின்னும், அப்புறம் அதனால் பலன் சொல்லும் பரிதமாக இது பிறவி வேற இருக்கும், நமக்கு சிவபுரத்தை பெற்றுத்தரும், செம்மை அது இது வந்து பொய்யா எனவெல்லாம் போய் அகல்விக்கும், மெய்யை தரும் அப்படின்னு நிறைய அது பலன் சொல்லும் விதமாகவே அதில் கொண்டுட்டு போயிருக்கிறாரு. இப்போ நாம் அந்த மாதிரி பெரிய விரிவாக்கம் எல்லாமே முதல்ல நம்மளுடைய திருவாசகம் முழுமை பகுதியிலையும் நம்ம விளக்கியிருக்கிறோம். இப்போ சும்மா அன்பர்களம்மா இந்த பாட்டுக்கு எங்களுக்கு விளக்கம் வேணும், அந்த பாட்டுக்கு எனக்கு விளக்கம் வேணும்னு கேட்குறதுக்காக வேண்டி ஒவ்வொரு பதிகத்தை எடுத்து நான் அப்படி அப்படி சொல்கிறேன். நான் வந்து எப்படியெல்லாம் வாழ்ந்தேன், மூர்க்கரோடு வாழ்ந்தேன். அப்படி மூர்க்கரோடு வாழ்ந்த என்ன சிவமாம் தன்மை தந்தான், எனக்கு சித்த மலம் அறிவித்து சிவமாக்கினான் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு ஜீவனும் சிவம் ஆக முடியும் அப்படிங்கக்கூடிய உத்தரவாதத்தை தருவது இந்த பகுதி. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கினான். அது அது மட்டுமா, சிறுநெறிகள் சேராமல் திருவருளே சேரும் வண்ணம் செய்தான். அப்போ நம்ம ஒவ்வொரு ஜீவருடைய இலக்கும் சிவநெறி சேர்ந்ததான், சிறுநெறி சேரக்கூடாதது தான். அதை எனக்கு அறிவித்தான். இதெல்லாம் நம்மளால் முடியாதது இறைவன் கருணையால் முடியக்கூடியது அப்படிங்கிறதுனால இதை தனித்தனியாக சொல்லியிருக்கிறார். கூத்தன் தன் கூத்தை அறிவித்தான். அப்போ கூத்தன் வந்து அவனுடைய கூத்தை அறிவிக்கலை அப்படின்னா அது எங்கேருந்து கூத்து ஆடணும்? அந்த கூத்தை மூலாதாரத்திலேருந்து ஆடணுமா, சகசரதளத்திலேருந்து ஆடணுமா அப்படின்னா ஆதாரத்திலும் நின்று அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகுதான் நிராதாரத்துக்கு போக முடியும். உடலுக்குள்ளே எந்த இடத்துல கூத்தை உணரணுங்கக்கூடியதும் உடல் கடந்து எப்படி உணரங்கக்கூடியதையும் அவன் செய்தான் அப்படின்னு சொல்லி, அப்படி செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படின்னா தண்ணீர் அளித்து சிவமாக்கினான். நீரளித்தல்ங்கிறது நம்ம உடலை இந்த ஊன் சார்ந்த குற்றம் நீங்கி இறை சார்ந்த ஒளி சார்ந்த நிலைக்கு ஆளாக்கினான் அப்படிங்கக்கூடியதை தண்ணீர் அளித்து சிவமாக்கினான் அப்படின்னு சொல்கிறாரு. அப் அப்படி மாதிரி செய்தது செய்த வரைக்கும் நான் முயற்சி செஞ்சேன், அதில் கிடைக்கலன்னு தளரும்போது அஞ்சேல் என்று அபயம் அளித்தான் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து சாதல் பிறப்புங்கக்கூடிய இதில் வந்து அச்சம் தீர்த்தான். அப்புறம் வாசியோட உச்சம் ஓங்காரத்தின் உட்பொருளை உணர்ந்தது. அந்த ஓங்கார உச்சத்தை உணர்வித்து தந்தான். தன் கழல் சேர்ந்து சாதல் பிறப்பினை தவிர்த்து என்னை அம்மை நலத்தில் அழுத்துவித்தான். இந்த கருணை வேற யார் செய்வா? எம்பெருமானை தவிர வேற யாரும் செய்ய முடியாதது. நான் பெற்றேன், நீங்களும் பெறலாம். இப்போ நமக்கு வந்து மணிவாசகருக்கு ஒரு மணிவாசகர் துணை இல்லை, நமக்கு மணிவாசகர் துணையும் இருக்குது, சிவத்தோட துணையும் இருக்குது. இருவீரும் அடியார் நடுவுள் இருப்பீர், அதனால் அடியேன் உன் அடியார் அருளை புரியும் அருளை தான்னு கேட்குறாரு. அவரே சொல்லி தந்திருக்கிறாரு. நாம் மணிவாசகருடைய அருளை பெற்றோமானால் சிவசக்தி ஐக்கிய சுரூபனான அந்த பேரண்ட நாயகனை பெற்றுக்கொண்டவர்கள் ஆவோம். அதனால் மணிவாசகர் அருளை பெறுவதற்கு நாம் முயற்சி பண்ணால் அருளுரின் எல்லாமாகும் இது உண்மை அருள் அருளுற முயல்க என்று அருளிய சிவமே அப்படிங்கிறார். அருள் பெறுவோம், மணிவாசகர் அருளை பெறுவோம். அப்போ பேரண்ட நாயகனுடைய அருள் நமக்கு இயல்பாக வந்துவிடும். அதனால் மணிவாசகருடைய திருத்தாள்களை நாம் வணங்குவோம். திருவுருள் கூட்டி வைக்க நாளைக்கு மணிவாசக பெருந்தகை நம்ம எதை நோக்கி அழைத்து செல்கின்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.